சமணர்கள்னா யாரு? சமணம் அப்படிங்கிற சமயம் எப்படி தமிழகத்திற்குள்ளாக வந்தது? தமிழகத்திற்குள்ளாக வந்தவங்க எப்படி மக்களோடு மக்களாக நெருங்கி பழகுனாங்க? தமிழர்களுடைய சமயமாகவே எப்படி சமணம் மாறி போனது? அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்தில் அனல்வாதம் புனல்வாதம் அப்படிங்கிற வாதங்கள் எப்படி வந்தது? கழுவேற்றம் அப்படிங்கிற பகுதிக்கு என்ன அர்த்தம்? கழுவேற்றம் அப்படின்னு சொல்கிறாங்களே, எட்டாயிரம் சமணர்கள் உண்மையாகவே கழுவேற்றப்பட்டார்களா? இது மாதிரியான நிறைய கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள இருக்கலாம். சமணர்கள் வாழ்ந்த அந்த வாழ்வியல் தடங்களோட பயணிக்க போகிறோம். வாங்க போகலாம்.
கடவுள், தெய்வம் அப்படிங்கிற விஷயம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்த்தோம். பழந்தமிழர்களுடைய வாழ்வியல்ல எப்படியாக கடவுள், தெய்வம்ங்கிற கான்செப்ட் வந்து ஊடுருவ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இயற்கை பெருநெறியிலிருந்து நடுகல் வழிபாடு, நடுகல்லிருந்து சமயங்கள் எப்படி பரிணமித்தது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அந்த சமயங்கள்ல குறிப்பா சமணம், பௌத்தம், ஆசிவகம் எப்படியாக தமிழகத்திற்குள்ளாக வந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். இந்த வந்திருக்கக்கூடிய சமயங்கள் தன்னை எப்படி நிலைப்படுத்திக்கிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்ப அடுத்து தொடர்ந்து பார்க்க போறோம். இப்ப சமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்தது அப்படிங்கிற காலகட்டம் பார்க்குறப்ப நமக்கு ரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்குமான காலகட்டத்தை சமண பௌத்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா களப்பிரர்களுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் நூற்றாண்டு, கிபி நான்காம் நூற்றாண்டு களப்பிரர்களுடைய ஆட்சி காலமா நிறைய அறிஞர்களால சொல்லப்படுது. அப்படிப்பட்ட களப்பிரர்களுடைய ஆட்சி காலத்துல சமணமும் பௌத்தமும் செல்வாக்கு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால உணர முடியுது. ஏன் அப்படின்னா சங்க காலங்களுக்கு பிறகான, அதாவது சங்க காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாட்டும் தொகையும்னு சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்கள் சங்க இலக்கியங்கள் வந்திருக்கக்கூடிய காலத்திற்கு அடுத்து வரக்கூடிய காலத்தை தான் நம்ம சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த சங்கம் மருவிய காலகட்டத்தில் தான் நம்ம பெரிதும் கொண்டாடக்கூடிய நிறைய அறநூல்கள் உருவாயிருக்கும். பாத்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னார் நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்கள் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு கேட்டா அந்த காலகட்டத்தினுடைய சமூகம் அப்படியானதா இருந்திருக்கு. இந்த அறநூல்கள் ஏன் உருவாகணும் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பொதுவா ஏதோ தவறுகள் அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கான ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு போக்குவரத்து இருக்குன்னு வைங்க, அங்க ரொம்ப டிராஃபிக் இருக்கு அப்படின்னா டிராஃபிக் ரூல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி சமூகம் ரொம்ப சீர்கேடா இருக்கு அப்படிங்கிற சூழல்ல தான் நிறைய அறிவுரைகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்படியான அறிவுரைகளை சொல்ல தான் இந்த அறநூல்கள் எல்லாமே உருவாயிருக்கு. இந்த அறநூல்கள்ல பாக்குறப்ப திருக்குறளா இருக்கட்டும், நாலடியாரா இருக்கட்டும், எல்லாமே கல்வியினுடைய சிறப்பு குறித்து பேசும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கல்வியினுடைய சிறப்பு பத்தி பேசியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாக்குறப்ப கல்விதான் ஒரு மனுஷனை ரொம்ப வாழ்க்கையில உயர்த்தும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா நம்பினது சமணர்கள் தான். அதனால கல்வி குறித்த விஷயம் பேசியிருப்பாங்க. சரி, கல்வி அப்படிங்கிற விஷயத்த பேசுறப்பயே செல்வம் குறித்தும் பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா செல்வத்தை ஈட்டுதல் அப்படிங்கிறது குறித்து பேசியிருக்கக்கூடிய இதே அறநூல்கள் என்ன பேசுது அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்வம் நிலையாமை அப்படின்னு பேசுது. யாக்கை அப்படின்னு சொன்னா இந்த உடல், இந்த உடல் நிலையாமை குறித்து பேசுது, இளமை நிலையாமை குறித்து பேசுது. இப்படியான அறக்கருத்துக்கள்லாம் எடுத்து சொல்றப்ப உயிர் கொள்ளாமை பத்தி சமண இலக்கியங்கள் பெரிதும் பேசுது. ஏன்னா எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு சூழலிலும் துன்பம் தரக்கூடாது அப்படிங்கிறதான் சமணத்தினுடைய கொள்கையா இருக்கு. அதனாலதான் சமணர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடைகளை அணிய மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அவங்களுக்கு பேர் திகம்பரர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். திகம்பரம் அப்படின்றது சுற்றி இருக்கக்கூடிய திசைகளையே ஆடையாக அணிந்தவர்கள் அப்படின்னு. சமணர்கள்ல ரெண்டு வேறு பிரிவுகள் இருக்காங்க. ஒண்ணு வந்து திகம்பரர்கள், இன்னொன்னு வந்து ஸ்வேதாம்பரர்கள். இந்த திகம்பரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்சம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மலைகள்ல வந்து அமரக்கூடிய நிலையை பார்க்குறோம். ஸ்வேதாம்பரர்கள் யார் அப்படின்னா அவங்க இல்லறத்திலே இருப்பாங்க, ஆனா சமண கொள்கைகளை பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. இந்த ரெண்டு குரூப்லயுமே வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னர்களுடைய காலகட்டம் வந்து இவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருந்திருக்கு. அதுவும் களப்பிரருடைய காலகட்டம் இவர்கள் தங்கள் நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சாதகமான காலகட்டமா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த நிலையில பாக்குறப்ப சமண கொள்கைகள் மக்களால எளிதில் கடைபிடிக்க முடிந்ததா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்திருக்கு. ஏன்னா உயிர்கொள்ளாமை பத்தி பேசுறாங்க, உயிர்கொள்ளாமை, மது உண்ணாமை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அப்படியே மாற்றா இந்த சங்கம் மருவிய இலக்கியங்கள் இருக்கும். சங்க இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு தலைவன் இருப்பான், அந்த தலைவனுக்கு ஒரு தலைவி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாக்குறப்ப இற்கிழத்தி அப்படின்னு பேர் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் காமக்கிழத்தின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரதமை ஒழுக்கம் இருக்கும். அதாவது வந்து தலைவன் இன்னொரு பெண்ணை போய் சேர்ந்து வரக்கூடிய அந்த விஷயத்த ஒழுக்கம் அப்படின்னே சங்க இலக்கியங்கள் சொல்லி வச்சிருக்கும். அப்படியான சூழல்ல சங்கம் மருவிய இலக்கியங்கள் ஒரு ஆளுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லுது. அதனாலதான் திருக்குறள்ல பிறனின் விளையாமை அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து பாக்குறப்ப இந்த சமண கொள்கையா பாக்குறப்ப உயிர் கொள்ளாமை, சங்க இலக்கியத்துல நிறைய வேட்டையாடுதல் இது மாதிரியான பிரிமிட்டிவ் ட்ரைபுக்கான நேச்சர் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த சங்க மருவிய இலக்கியங்கள் எந்த ஒரு உயிரையும் கொலை செய்து அதனால வரக்கூடிய உணவு வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அடிப்படையிலேயே உணர்த்தியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்லுண்ணாமை, மது மாதிரியே இருக்கக்கூடிய, இன்னைக்கு நம்ம மதுன்னு சொல்றோம், அப்ப அது கல், அந்த கல்லுண்ணாமை குறித்தும் நிறைய விஷயங்கள்ல பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி கல்லாமை குறித்தும் பேசியிருக்கிறாங்க. இக்னோரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமை தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிற விஷயத்த பேசி கல்வியினுடைய சிறப்பு பேசியிருக்கிறாங்க, செல்வ நிலையாமை பத்தி பேசியிருக்கிறாங்க, யாக்கை நிலையாமை குறித்து பேசியிருக்கிறாங்க, இளமை நிலையாமை குறித்து பேசியிருக்கிறாங்க, புலால் உண்ணாமை குறித்து பேசியிருக்கிறாங்க, அதே நேரத்தில் கல்லுண்ணாமை குறித்தும் பேசியிருக்கிறாங்க. ஒரு சமூகம் ரொம்ப அறவயப்பட்ட சமூகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அறத்தின் வழியது உயிர்நிலை அப்படிங்கிறத ரொம்ப அடிப்படையா சொன்னது சமணர்கள் தான். சமணம் அப்படிங்கிற சமயம் மக்கள்கிட்ட பெரும் செல்வாக்குல இருந்திருக்கு இந்த மாதிரியான காலகட்டம். ஆனா இவங்க சொல்லக்கூடிய அறக்கருத்துக்களை எல்லாம் யோசிச்சு பாருங்க. மனிதனுக்கு அறம் அப்படிங்கிறது கொஞ்சம் எட்டிக்காயாக தான் இருந்திருக்கு. ஏன்னா இன்னைக்குமே வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்குள்ள நாம வந்துட்டோம். அன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல நீலாம் வந்து கணவன் மனைவியா இருக்கக்கூடாது, இல்லறமே கூடாது, புலால் மறுக்கணும், கல்லுண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் சொல்றப்ப மக்களுடைய மனசுல என்ன ஒரு உணர்வு வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. பொதுவாகவே எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது அப்படிங்கிறது உயிரின்பம். அந்த உயிரின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்பத்தை தவிர்த்து ஒரு தவநெறிக்கு வரணும் அப்படின்னு சொல்றப்ப அது கடினமாகவே இருந்திருக்கு. அதுவும் சாதாரணமா எடுத்தோடனே வந்து நம்ம வந்து துறவு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வந்துட முடியாது இல்லையா? சமணத்துல கொஞ்சம் கடுமையான முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அப்படியான கடுமையான முறைகள் எல்லாம் உயிரை வெறுத்து வரக்கூடிய நிலையை ஏன் வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு விரக்தி மக்கள் கிட்ட உருவாக ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த சமயத்துலதான் இங்க மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. இதெல்லாம் சேர்ந்துதான் சமணத்தினுடைய அழிவிற்கு காரணமா அமைய போகுது. அப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சமண சமயம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம். இப்ப இந்த கருத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் கடுமையா இருந்த காரணத்தினால மக்கள்கிட்ட கொஞ்சமா விரக்தி ஏற்படுது. அதுவும் அந்த நாலாம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்குமான காலகட்டத்தை களப்பிரர்களுடைய காலகட்டம்னு சொல்றோம். அதை தான் தமிழகத்தினுடைய இருண்ட காலம் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. ஆனா உண்மையில அது இருண்ட காலமா இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இலக்கியத்தை அழிக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இந்த அற இலக்கியத்தை தான் முதல் அழிச்சிருப்பாங்க. ஆனா அற இலக்கியம்ல சிறப்பா இருக்கக்கூடிய திருக்குறள் நமக்கு கிடைச்சதே இந்த களப்பிரர்களுடைய காலகட்டம் தான் இல்லையா? அப்படி பாக்குறப்ப இந்த சங்கம் மருவி இருக்கக்கூடிய அற இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள்னு சொல்ற விஷயம் எல்லாம் அவர்களுடைய காலத்துல இருந்து தான் கிடைச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப யாருக்கு அது இருந்த காலமா இருந்தது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இந்த நேரத்துல இந்த நாலிலிருந்து ஆறு வரைக்கும் ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தது சமணம் மற்றும் பௌத்த சமயங்கள். அதுக்கு பிறகாக பாக்குறப்ப ஒரு ஏழாம் நூற்றாண்டு வாக்குல, ஆறாம் நூற்றாண்டுடைய இறுதி ஏழாம் நூற்றாண்டு இந்த மாதிரியான சமயத்துல சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயங்கள் தமிழ் நிலத்துல ஊடுருவ ஆரம்பிக்குது அப்படின்னே பாக்குறோம். ஏன்னா சைவ சமயம் அது வரைக்கும் இருந்ததா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய விஷயங்கள்ல பின்னோக்கி இழுத்து செல்லுது. சிவம் அப்படிங்கிற பொருள் ஆரம்பத்துல இருந்தே இருந்தது அப்படிங்கிற மாதிரி சில அறிஞர்கள் சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க, இல்லைங்க ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகாக அவங்க அப்படியே தமிழ் நிலத்திற்குள்ளாக வந்த பிறகு அவங்களுடைய வழிபாட்டு முறை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறையோடு ஒன்றோடு ஒன்றிணைஞ்சு ரெண்டுமே ஒத்திசைவாயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. இல்லைங்க ஏழாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல சைவமும் சரி வைணவமும் சரி தங்களுடைய நிறைய விஷயங்களை இந்த மண்ணிற்குள்ளாக கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சைவம் வைணவம் இந்த ரெண்டுமே நிறுவனப்படுத்தப்பட்ட சமயங்களாக உள்ள வரக்கூடிய அந்த நேரத்துல எடுத்த எடுப்புலேயே மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு மன்னன் கிட்ட தான் முதல் ரீச் ஆகணும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல மன்னன் கிட்ட தான் போய் முதல் அப்ரோச்சை எடுத்து வைக்கிறாங்க. சமணம் பௌத்தம் இந்த மாதிரியான சமயங்கள் பல்வேறு அறக்கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் கூட மக்கள் கிட்ட கொஞ்சம் ஒரு சலிப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இது ரொம்ப கடுமையா இருக்கு, இதை எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் சைவமும் வைணவமும் உள்ள வருது. இப்ப இந்த சமணம் பௌத்தம் இது சொல்லக்கூடியதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா தங்களுடைய நிலைப்பாட்டை அமைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமணம் என்ன சொல்லுது, உயிரின்பம் அப்படிங்கிறது, அதாவது இல்லறம் அப்படிங்கிற விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுது, துறவரம் தான் மெயினான விஷயம் அப்படின்னு பேசுறாங்க. சைவம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லறத்தில் இருந்தாலும் நீங்க வந்து துறவரத்துக்குள்ளாக இருக்கலாம், இல்லறத்தை சிறப்பா செஞ்சீங்கனாலே இறைவனை அடையலாம், நீங்க இறைவனுங்கிற ஒரு விஷயத்த நீங்க அடைய முடியும், இறைநிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே தான் வைணவத்திலையும் சொல்றாங்க. இவங்க திருமணமே வேணாம்னு சொன்னாங்களா, அங்க இருக்கக்கூடிய விஷயத்த பாருங்க, எங்களுடைய கடவுளுக்கே ஒண்ணு இல்ல ரெண்டு திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் பாருங்க, புலால் உண்ணாமை குறித்து பேசுறாங்க. அதை கொஞ்சமா அவங்க வந்து இல்ல அப்பப்ப இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லுது. சமயங்கள் அந்த உணவு விஷயத்துல ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை ஆரம்பத்துல. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த பாக்குறோம். அதுக்கப்புறம் பாக்குறப்ப இந்த சமணம் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறப்ப சமூகத்தை எப்படி ஒழுக்கப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையவே சொல்லியிருக்கு. ஆனா அவங்க அப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இல்ல பாத்துக்கலாம், இதெல்லாம் வந்து மனுஷன் மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான், அது நேர்மையா இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடுமையான நடைமுறைகள்லாம் அங்க இல்லை. அதே மாதிரி கலைகள் கூடாதுன்னு சொல்றது சமணமும் பௌத்தமும். ஏன் அப்படின்னு கேட்டா, கலைகள் அப்படிங்கிறது மனிதனுடைய மனசுல இன்ப நுகர்ச்சியை ஏற்படுத்தும், தூண்டி விடும் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபீலிங்ஸை கிரியேட் பண்ணிரும் அப்படிங்கிற விஷயத்தினால அதெல்லாம் வேணாம் அப்படின்னு மறுக்கிறாங்க. ஆனா இந்த வைதிக கூறுகளாக இருக்கக்கூடிய வைணவமும் சைவமும் கலைகள் அப்படிங்கிறது இறை வழிபாட்டினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு கொண்டு வராங்க. இப்ப கலைகளே ரசிக்கக்கூடாது, காதை எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்த சமணத்துக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்குறப்ப மக்கள் வந்து இது நல்லா இருக்கே, இந்த பாதை நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் சமணமும் பௌத்தமும் அப்படியே இங்கிட்டு வர ஆரம்பிக்குது. இது சாமானியமா இந்த மனப்போக்குனால மட்டும் நடக்கல, இங்க இருக்கக்கூடிய வைதிக கூறுகள் தங்களை இங்க ஊடுருவணும் அப்படிங்கிற காரணத்தினால, மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்தினால நிறுவனமயப்படுது. சமண சமயம் ரொம்ப கடுமையான சில விஷயங்களை சொல்லியிருந்தாலும் அது அறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அருமையா போதிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மக்களுக்கு அறத்தை எடுத்து சொன்னா எப்படி யோசிச்சு பாருங்க, எல்லாமே ஃபாலோ ஏதாவது அட்வைஸ் பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து எப்படா வெளியே வருது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அது மாதிரியான இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னை ரொம்ப அதிகமா இந்த மக்களோட இணைச்சுக்கிட்டது வைதிக சமயங்கள். இந்த வைதிக சமயங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, வேதத்தை அடிப்படையாக கொண்டது, மனிதனுடைய பிறப்பின் காரணமாக வேற்றுமை சொல்லக்கூடிய சமயங்களாக வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சமணமும் பௌத்தமும் தன்னுடைய வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் ரொம்ப சுவாரஸ்யமானவை. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். இப்ப நாம நிக்கிற இந்த இடம்தான் எண்பெரும் குன்றத்துல ஒன்றா இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய சர்ச்சையை கிளப்பிய ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிறது எது பேர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேமிநாதர், அதாவது இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், அதாவது இருபத்தி ரெண்டு பிளஸ் ரெண்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் இல்லையா? இந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்ல இரண்டாவது தீர்த்தங்கரா இருக்கிறவர் தான் நேமிநாதர். அவருடைய இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா அரியநேமி அப்படின்னு பேரு. அந்த அரியநேமியினுடைய பெயர்னால அமைக்கப்பட்டதுதான் அரிட்டாப்பட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிட்டாப்பட்டியினுடைய இந்த தீர்த்தங்கருடைய சிலைக்கு கீழே பாத்தீங்கன்னா சில கல்வெட்டு செய்திகள் இருக்கு. பொதுவாகவே சமண பள்ளிப்படைகளில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த பள்ளிப்படையை அமைத்து கொடுத்தது யார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். இங்க பாத்தீங்க அப்படின்னா அதியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து இவங்களுக்கு பள்ளிப்படையை அமைச்சு கொடுத்த செய்தியை வந்து இங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. நெய்வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெல்வேலி அப்படிங்கிற ஊரை பத்தியான குறிப்புகள் எல்லாம் அடுத்து கிடைக்கக்கூடிய கல்வெட்டுல நம்ம பார்க்க போறோம். இப்ப தீர்த்தங்கருடைய புடைப்பு சிற்பத்தை நாம இங்க பாக்குறோம். இப்படியாக இந்த இடம் வந்து சமணருடைய படுகையா இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம இருக்கு. அதுக்கு சான்று தான் இந்த விஷயம். இதை யாருங்க அமைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டா அச்சநந்தி அப்படிங்கிற முனிவரை சொல்றாங்க. இந்த அச்சநந்தி பத்தி பாக்குறப்ப நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. ஒண்ணும் இல்ல, தமிழ சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருந்திருக்கான், கிபி நாலுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சமணருடைய தலைவரா இருக்கக்கூடிய அச்சநந்தி தான் செஞ்சிருக்கிறாரு. அந்த அச்சநந்தியை வந்து குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அச்சநந்தி கிட்ட தான் நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் பாக்குறோம் இல்லையா, அதுல சீவக சிந்தாமணியை இயற்றி இருக்கக்கூடிய திருத்தக்க தேவர் வந்து படிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள்லாம் இருக்கு. அது கிபி நாலு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அச்சநந்தி அப்படிங்கிறது இந்த கிபி நாலுல ஒருத்தர் இருக்கிறாரு. அதே மாதிரி சமண சமயம் அப்படிங்கிறது கொஞ்சம் செல்வாக்கெல்லாம் இழந்திருக்கக்கூடிய காலகட்டமா பார்க்கக்கூடிய பத்தாம் நூற்றாண்டுகள் போலவும் ஒரு அச்சநந்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அச்சநந்தி வந்து இந்த மாதிரியான விஷயத்த மறுபடியும் சமணத்தை நிறுவனம் அப்படின்னு சொல்லி இங்க பள்ளிப்படைகள் அமைத்திருக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. ஆனா அந்த அச்சநந்தியா கிபி நாலில் வாழ்ந்த அச்சநந்தி இதை உருவாக்குனாரா இல்ல பத்தில் வாழ்ந்தவர் செஞ்சாரா அப்படிங்கிறது தெரியல. ஒரே அச்சநந்தியா ரெண்டு பேரா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான். இன்னும் ஆய்வாளர்களால் அந்த விஷயங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படலை. இப்ப இந்த ஏழாம் நூற்றாண்டு கிட்ட மிகப்பெரிய மாற்றம் நடக்குது சமணம், பௌத்தம், ஆசிவகத்துக்குள்ள. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள்கிட்ட ஒரு சின்ன சலிப்பு ஏற்படக்கூடிய அந்த நேரத்தை ரொம்ப அழகா பயன்படுத்திக்குது வைதிக சமயங்கள். மக்களோட மக்களா இணைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் இவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. இப்ப என்ன ஆகுது? மோதல் உருவாகுது. இந்த மோதல் அடுத்த கட்டமா எப்படி நிக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு திருஞான சம்பந்தருடைய வரலாறை எடுத்து பார்க்குறோம் நாம. சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்றாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கர கான்ஃப்ளிக்ட் இருக்கு அப்படிங்கிறத பெரிய புராணத்துல பார்க்க முடியுது. இந்த பெரிய புராணத்தை பார்க்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் என்ன தென்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் சமணர்களுடைய செழிப்பு அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. சமணர்கள் தான் உச்சமா இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் மதுரை பார்த்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய எண்பெரும் குன்றங்கள் உருவாகி இருக்கக்கூடிய ஊரா இருக்கு, சமணத்தினுடைய தலைநகராகவே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னும் சொல்லணும்னா காஞ்சிபுரம் அதுக்கு அப்படியே பேரலா எடுத்தீங்கன்னா பௌத்தத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் அங்க சிறப்பா இருந்திருக்கும். இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்கள் அப்படிங்கிறது பௌத்த விகாரங்கள் தான். இதை மறுக்க முடியாத உண்மை ஆக்சுவலா. இப்ப இங்க அடுத்து வருவோம். இந்த சைவமும் வைணவமும் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன கதை வருது. சம்பந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர் சைவ சமய குறவர்கள்ல நாலு பேர்த்துல ஒருத்தர். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மதுரைக்கு அழைத்து வரப்படுகிறார். எதுக்காக அப்படின்னு கேட்டா, இங்க கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் இருக்கிறாரு. அவர் பாண்டிய மன்னன். அவருடைய உண்மையான பேர் வந்து நின்றசீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்றாங்க. கூன் விழுந்ததுனால கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் இல்லைங்க அவர் வந்து நார்மலா தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில கதைகள் இருக்கு. எப்படியோ ஒரு பாண்டிய மன்னன் இருக்காரு, அவர் பேர் கூன் பாண்டியன். அவருடைய மனைவி பேர் பார்த்தீங்கன்னா மங்கையர்க்கரசியார். அவருடைய அமைச்சர் வந்து குலச்சிறையார். இங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சைவம் இருந்தது, சமணம் மேலோங்கியது, மறுபடியும் சைவம் வந்து தலைப்பதற்காக இவரை கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடிப்படையில பாக்குறப்ப இங்க சமணம் ஏற்கனவே இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறுப்பதற்கில்லை. சமணம் தான் இருந்திருக்கும். இப்ப இங்க உள்ள வந்து மங்கையர்க்கரசியார் ஒரு சோழ நாட்டு இளவரசி. அவங்களுக்கு வந்து சைவம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான சமயமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மன்னன் ஆனா சமணத்தை பின்பற்றுறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய கணவனை மட்டும் இல்லாம மக்களையும் மறுபடியும் சைவமா மாத்தணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளாக யோசிக்கிறாங்க மங்கையர்க்கரசியார். அதனாலதான் தன்னுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய குலச்சிறையார்கிட்ட சொல்லி சம்பந்தரை மதுரைக்கு அழைச்சிட்டு வராங்க. இப்படி மதுரைக்கு அழைச்சிட்டு வரக்கூடிய இந்த நேரத்துல அவரும் மதுரைக்கு வராரு. இப்ப இங்க ஒரு விஷயம் நடக்குது. ரெண்டு பேர் கதைகள் இருக்கு. சைவ தரப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா சமணர்கள் சம்பந்தர் இருந்த இடத்திற்கு தீ வைத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சைவ தரப்பு அப்படிங்கிறது வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகளா இருக்கு. இங்கிட்டு பாக்குறப்ப சமணர்கள் அப்படி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். ஏன்னா அறிவு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப கான்சியஸா பேசக்கூடியவங்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டிருப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா வரலாறு அப்படிங்கிறது எப்பயுமே ரெண்டு பக்கங்கள் உடையது. நாம லிட்ரலா ஒரு பக்கம் மட்டும்தான் பாக்குறோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு தரப்பும் என்ன சொல்லுது அப்படின்னு பாக்குறப்ப ஏற்கனவே சமணர்களும் இருந்திருக்கிறாங்க, இங்கிட்டு சைவமும் வைணவமும் உள்ள வருது. அப்படிங்கிறப்ப இப்ப இவங்க இருந்தவங்களுக்கு எப்பயுமே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த தான் செய்யும் இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறப்ப சைவர்களுக்கும் இந்த சமணர்களுக்கும் பயங்கர கான்ஃப்ளிக்ட் போகுது. இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருடைய கருத்துக்கள் வலிமையாக இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. கூன் பாண்டியன் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார், கிட்டத்தட்ட வெப்பு நோயில இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இவருக்கு மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வருது. இவருக்கு வந்து சமணர்கள் மருந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், சமணர்கள் ஏற்கனவே மருத்துவத்திலும் கல்வியறிவிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய சமயத்துல மருந்துகள் கொடுக்குறாங்க. ஆனா அந்த மருந்துனால அது சரியாகலை அப்படிங்கிற விஷயத்தை பாக்குறோம். உடனே வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தர் வந்து திருநீர் எடுத்து கொடுக்குறாரு. அப்பதான் மந்திரமாவது நீரு வானரர் மேலது நீரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிகத்தை வந்து பாடியிருக்கிறார். இப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு சரியாயிருது. சரியானதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் இடையில பல்வேறு வாதங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த வாதத்திற்கு அழைத்தல் அப்படிங்கிற விஷயம் வந்து முன்னிருந்தே இருக்குங்க. நீங்க சிலப்பதிகாரம் மணிமேகலையில பார்த்தாலும் எந்த சமயம் சிறந்தது அப்படிங்கிற வாதங்கள் நடைபெற்றுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த விவாதங்களுக்குள்ள இருக்கிறப்ப எங்க சமயம் தான் உயர்ந்தது அப்படின்னு சமணர்களும் பௌத்தர்களும் சொல்லிட்டே இருந்திருக்கிறாங்க. அதுக்கு அப்படியே பேரலா இல்ல இல்ல எங்க சமயம் தான் உயர்ந்தது அப்படின்னு சைவமும் வைணவமும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. ஆரம்ப நிலையில பாக்குறப்ப அருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுளை வழிபடக்கூடிய சமணத்திற்கும் பௌத்தத்துக்குமே கான்ஃபிளிக்ட் இருந்திருக்கு. அப்படி யோசிக்கிறப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் மணிமேகலையில ரொம்ப அழகா பதிவாயிருக்கும். ஏன்னா மணிமேகலை வந்து ஒரு பௌத்த துறவி, அவ சமணர்களை எப்படியெல்லாம் அவங்களுடைய கருத்துக்குள்ளாக இருந்து மற்ற விஷயங்களை வீழ்த்தி வந்தாள் அப்படிங்கிற விஷயம்லாம் மணிமேகலை பேசுது. இவங்களுக்குள்ளேயுமே பயங்கர கான்ஃபிளிக்ட் வந்து இருக்க தான் செஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல இந்த வாதத்திற்கு அழைத்தல் அப்படிங்கிறது சமணருக்கே உரியது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சமணர்கள் அறிவில் சிறந்தவர்கள் இல்லையா? இருக்கிறப்ப வாடா போட்டிக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்படி கூப்பிடக்கூடிய நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அனல்வாதம் அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, நான் ஒரு ஓலை எடுத்து ஒரு அழகான பாட்டு எழுதிடுறேன். எழுதிட்டு அதை அப்படியே நெருப்புல போடணும். அது கருகாம இருந்தா அதுதான் வெற்றியான பாடல் அப்படின்ற ஒரு கணக்குள்ள வராங்க. இதுக்கு பேர் தான் அனல்வாதம். இப்ப சமணர்களும் எழுதுறாங்க, சைவர்களும் எழுதுறாங்க. ரெண்டு பேரும் அந்த அனல்வாதத்துக்குள்ள தங்களுடைய அந்த ஓலைகளை வந்து போடுறாங்க. பொதுவா ஓலைகள் என்ன ஆகும்? எரியும் இல்லையா? அப்ப சமணர்களுடைய ஓலை எரிஞ்சிருது, சைவர்களுடைய ஓலை எரியலை, அதையும் தாண்டி நிற்குது அப்படின்னு. இப்ப ரெண்டு பக்கம் இதுக்கான ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. ரெண்டு பக்கமும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பக்கம் என்ன யோசிக்கிறாங்க, இறைவனுடைய அருள், அந்த மந்திரம், அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய சொற்கள்னால அது வந்து எரியாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமணர்கள் தங்களுடைய அறிவை மட்டும் அதுல பதிவு செஞ்சாங்க. எந்த ஒரு சூழ்ச்சியும் அவங்களுக்கு செய்ய தெரியல. பொதுவா எந்த பொருளை போட்டாலும் எரியதானாங்க செய்யும். எரியாத அளவுக்கு ஏதோ ஒரு ரசாயனத்தையோ இல்லை மற்ற விஷயங்களையோ அவங்க பயன்படுத்தியிருக்க கூடும் அப்படின்னு இந்த தரப்புல இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. இப்ப எப்படியோ அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனல்வாதத்துல சைவர்கள் வெற்றி பெறாங்க. அடுத்து புனல்வாதம். புனல் அப்படின்னா நீர். ஆற்று நீர்ல தங்களுடைய ஓலையில அந்த பாடல் எழுதியிருக்கக்கூடிய ஓலையை உள்ள விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த புனலை எதிர்த்து எதிர் திசையில பயணிக்குமா அந்த ஓலை. அப்படி பயணிச்சா அது வந்து சிறப்பான நூல் அப்படிங்கிற பொருளுக்குள்ளாக வருது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஆறு எந்த வழியே போகுதோ அதே பொருள் ஒரு போட்டோம் அப்படின்னா அதே வழியில தானே போகும் இல்லையா? அப்படி போகாம வந்து எதிர் திசையில எப்படி பயணிக்க முடியும்? இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அறிவுக்கு மீறியதாக இருக்கு இல்லையா? அப்போ வந்து சமணர்களும் ச சைவர்களும் ரெண்டு பேருமே தங்களுடைய ஏடுகளை விடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா சைவர்களுடைய ஏடு மட்டும்தான் கரை ஒதுங்குது. அதுதான் திரு ஏடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவேடகம் பகுதியில நடக்குது. இப்ப இந்த விஷயத்தை யோசிச்சு பாக்குறப்ப இப்ப சமணர்கள் ஏதோ ஒரு சூழ்ச்சி இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு தரப்பான ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது எப்படி அது சாத்தியப்படும்? யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு சம்திங் மிராக்கலா இருக்கே இல்லையா? அந்த ஏடு வந்து எரியாம இருக்கிறதும் எதிர் திசையில பயணிக்கிறதும் இதுக்கு வேற எதுவும் பயன்படுத்தியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உருவாகிறதுல யாருக்குமே உருவானதுல ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இயற்கைக்கு மீறி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப ஏதோ ஏதோ பிளாக் மேஜிக்கா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ ஆனா கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த அனல்வாதத்திலும் சரி புனல்வாதத்திலும் சரி சைவர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இங்க ரெண்டு கருத்து இருக்குங்க. சமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வாதத்திற்கு கூப்பிடுறப்பயே நான் தோத்து போயிட்டா அப்படின்னா கழுமரம் ஏறிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தோத்துட்டா உங்களை கழுமரம் ஏற்றிடுவோம் அப்படிங்கிற விஷயம் வருது. இந்த கழுமரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூர்மையான மரம். அதாவது மரத்தினால் செய்யப்பட்டிருக்கக்கூடியது, சிலதுல இரும்புனாலும் செய்யப்பட்டிருக்கிறதுக்கு குறிப்புகள் இருக்கு. இந்த கழுமரம் பொறுத்த அளவுக்கு அது என்ன மாதிரியான சித்திரவதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாளில் அறுத்ததை விட, விஷம் குடிக்க வைத்ததை விட, கல்லால் அடித்ததை விட கொடுமையான ஒரு விஷயம் வந்து இந்த கழுமரம் ஏறுதல் அப்படிங்கிறது. கூர்மையான ஒரு மரம் இருக்கும், அதுல அப்படியே எந்த ஒரு ஆடைகளும் இல்லாம அப்படியே உட்கார வச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அந்த கூர்மையான பகுதி அப்படிங்கிறது ஆசனவாய் வழியா அப்படியே ஏறி ஏறி அவங்களுடைய புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக உடல் அப்படியே கீழே அழுந்தி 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 அப்படியே நெஞ்சு கூழாக இப்படி வந்து அந்த ஆஹ் கூர்மையான பகுதி இப்படி வெளியேற வரைக்கும் உயிர் துடித்து துடித்து சாகக்கூடிய ஒரு விஷயம் தான் கழுமரம் ஏறுதல். இப்ப இந்த மாதிரியான வாதத்திற்கு அழைச்சி யார் தோத்து போயிட்டாங்களோ அவங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா கழுமரம் ஏறுதல் அப்படிங்கிற விஷயத்த இது சமணர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது என்ன ஆகுது அப்படிங்கிறப்ப இந்த கழுமரம் ஏறுதல் அப்படிங்கிற விஷயம் சமணர்களால தான் சொல்லப்பட்டதா, ஏன்னா வாதத்துக்கு கூப்பிடுறவங்க அவங்க தான் அப்படிங்கிறப்ப இதை தான் பெட்டா வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, அன்பை போதிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சைவ சமயத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல எப்படி இவங்க வந்து கழுவேற்றினாங்க, இது வந்து முரண்பாடா இருக்கே, அன்பில் தான் சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைவ சமயம் எப்படி வந்து இத்தனை சமணர்களை வந்து கை கழுவேற்றுது அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முரணாகவே நிக்குது. அனல்வாதம் புனல்வாதம் ரெண்டு விஷயத்திலுமே சமணர்கள் தோல்வி அடைகிறார்கள் அப்படின்னு வரலாறு பதிவு செய்யுது. ஆனா இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, உண்மையிலே அவர்கள் தோல்வி அடைந்தார்களா அல்லது தோற்கடிக்கப்பட்டார்களா அப்படிங்கிறதே உங்க பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இயற்கைக்கு மீறி இருக்கக்கூடியது. நெருப்புல போட்டா அது எரியணுங்க, ஆனா எரியாம நிக்குது. தண்ணியில போட்டா அதனுடைய திசையில தான் பயணம் செய்யணும், அதை எதிர்த்து பயணம் செய்யுது. இந்த மாதிரியான விஷயங்களை பாக்குறப்ப அங்க வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. நம்மளும் அப்படி யோசிக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்கு பாருங்க. அப்படி இருக்கிறப்ப சமணர்கள் தோற்கடிக்கப்படுறாங்க. அந்த நேரத்துல கடைசியில என்ன ஆகுது? கழுவேற்றணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வருது. எண்பெரும் குன்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு குன்றங்கள் இருக்கக்கூடிய சமணர்கள் எல்லாருமே சேர்ந்து கழுவேற்றப்படுகிறார்கள். இந்த கழுவேற்றம் அப்படிங்கிறது மிக அதிகமான எண்ணிக்கையில நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் சமணர்கள் ஒரே நேரத்தில் கழுவேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதாவது சமணமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நடந்திருக்கக்கூடிய முயற்சியாக தான் இதை க கருதுறாங்க. சாமநத்தம் அப்படிங்கிற பகுதி, மதுரையில் இருக்கக்கூடிய சாமநத்தம் அப்படின்ற பகுதி சமணர்களை நத்தம் செய்த இடம் அப்படிங்கிறதுனாலதான் அந்த இடத்துக்கு சாமநத்தம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாமநத்தம் அப்படின்னு சொன்னாலே அது ஊர் பகுதியை குறிக்கும். சமணர்கள் கழுவேற்றப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால அது சாமநத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு வேறு கருத்துக்கள் அங்க இருக்கு. இப்ப ச சமணர்கள் என்ன ஆகுறாங்க? கழுவேற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த பாக்குறோம். இந்த இடத்துல சமணம் அப்படிங்கிறது அப்ப வழக்கொழிஞ்சு போயிடுச்சா? ஏன்னா இது நடக்கிறதுங்கிறது ஏழு எட்டாம் நூற்றாண்டு. இதுக்கு அடுத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியும் கூட சமணம் வந்து தழைத்து இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க அங்கங்க அங்க. ஏன்னா இப்ப மதுரையை விட்டு கொஞ்சம் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் இவங்க. இப்ப அங்கங்க சிதறி போறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அப்படி இருந்தாலும் கூட இலக்கண நூல்களை எல்லாம் அடுத்து கொடுத்துருக்காங்க. நேமிநாதம் வந்திருக்கு. இந்த மாதிரி இலக்கண நூல்கள் எல்லாம் சமணம் நிறைய இலக்கண நூல்கள் கொடுத்துருக்கு, இலக்கிய நூல்களும் கொடுத்துருக்கு. அப்படி பாக்குறப்ப சமணத்தினுடைய பங்களிப்பு தமிழ் மொழிக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி யோசிக்கக்கூடிய நேரத்துல சைவ வைணவம் ஒரு பக்கம், சமண பௌத்தம் ஒரு பக்கம். இப்ப சமண பௌத்தத்தில் இருந்த அந்த மக்கள் கிட்ட இருந்த சின்ன சலிப்பு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி சைவமும் வைணவமும் இந்த மண்ணுல நிலைத்த இடத்தை பெற ஆரம்பிக்குது. கடைசியில பாத்தீங்கன்னா ஆதியில் வந்த சமணமும் பௌத்தமும் ஒண்ணுமே இல்லாம போயிருது, இருந்த இடம் தெரியாம போயிருது. இப்ப இந்த மானுமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்பதான் ஓ சமணர்கள்னு ஒருத்தவங்க இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயமே நமக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. இந்த சமணர்கள் இவ்வளவு செல்வாக்கு பெற்றிருக்கிறாங்களே, ஆனா இன்னைக்கு நாம யாரும் சமணத்தை ஃபாலோ பண்றது இல்லையா, அதுக்கு என்ன ரீசன்? இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில தான் அடுத்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலுவானந்த். நன்றி, வணக்கம்.